ஒரு பக்கம் இந்த ஒன்றிய அரசனுடைய வரி ஏய்ப்பு, தமிழ்நாட்டுக்கும் மற்ற தென் மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய வரியை மேலும் குறைத்து, வரி பங்கை மேலும் குறைத்து மாநிலங்களை மேலும் மேலும் அடிமையாக்க முயற்சி செய்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசின் கல்வி நிறுவனங்களில் ews எனப்படும் இந்த அரிய வகை ஏழைங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கல்வி கட்டணம் வெறும் 0. பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு 55,000, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு 25,000. ஆனால் ஒரு நாளைக்கு 2,222 ரூபாய் சம்பாதிக்கிற அரிய வகை ஏழைகள் அவங்களுக்கு ஒரு பைசா கூட கட்டணம் கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இப்படி பல்வேறு சமூக அநீதிகளை எல்லாம் இந்த ஒன்றிய அரசு செய்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதனால தான் இங்கே நம்ம பரபரப்பு விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டிட்டு இருக்கிறோம், நான் உள்பட. சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ மற்றவர்களோ சீமானை பற்றி பேசுவதை தவிர்த்து விடுகிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு திசை திருப்பல். அதுக்காக தான் இதை சீமானை பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே முக்கியமான விஷயம், யார் வீட்டிலேயே திருட்டு போகுதுன்னா அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது இந்த சொறி நாய்களை வந்து குறுக்க விட்டு அது குலைச்சிக்கிட்டு இருக்கு, அந்த சத்தத்தை அதை விரட்டுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருப்போம். உண்மையில் பார்த்தீங்கன்னா சத்தம் இல்லாமல் நம்மளுடைய சொத்தெல்லாம் திருடு போயிடும். அப்படிதான் நம்மளுடைய வரி பணத்தை ஒன்றிய அரசு ஏய்க்கிறது. நம்மளுடைய சமூக நீதியை, நமக்கு வர வேண்டிய சமூக நீதி திட்டத்தை வேற ஏற்கனவே வசதி வாய்ப்புகளோட இருக்கிறவங்களுக்கு மடைமாற்றி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம மறந்துடணும் அல்லது நம்மளுடைய பார்வைக்கு தெரியாத மாதிரி மறைச்சிடணும். இதுதான் ஒன்றிய அரசினுடைய முக்கியமான குறிக்கோள். அதனால மீடியா முழுக்க திரும்ப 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 இந்த சீமான் விஜயலட்சுமி விவகாரத்தை எடுத்துட்டு வந்து அவன் விசாரணைக்காக ஆஜராக போகும்போது அங்கே பல நூறு பேர் அங்கே திரட்டி அங்கே ஒரு பெரிய கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி, அவர் என்னமோ மாபெரும் தலைவர், அவர் இந்த நாட்டு மக்களுக்காக போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போனார் அப்படின்ற மாதிரி பெண்களெல்லாம் ஒரு பக்கம் நடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி, இப்படி எவ்வளவு இந்த பெண்கள் கூட எவ்வளவு மான உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எவ்வளவு கேவலமாக பெண் இனத்தை பற்றி பேசும்போது, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் இந்த வார்த்தைகளால் பெண்களை அந்த குழந்தைகளை அபியூஸ் பண்ணுறதுக்கே அவனை போக்சோவில் போடணும். நான் என்ன நேற்று வயசுக்கு வந்த பொண்ணை குச்சியில் உட்காந்துட்டு இருந்த பொண்ணை குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிட்டு கொல்லையில் வச்சு கற்பழிச்சிட்டனா? எப்படி தொடர்ச்சியாக அவனுடைய வாய் ஜாலம் பாருங்க.
கொஞ்சம் கூட இந்த வார்த்தையை சொல்கிறமேன்ற கூச்சமே இல்லாமல் ஒரு 60 வயசு கிழவன் இவன் இந்த மாதிரியான வார்த்தைகளை ரொம்ப சரளமாக பயன்படுத்துகிறான்னா இவன் இந்த மாதிரி வேலைகளை டெய்லி பண்ணுறான். இதுதான் அவனுடைய வழக்கமே, அப்படிதான் இருக்குது. இதை செய்யறவங்க தான் இப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்த முடியும். மற்ற தப்பி தவறி தவறுதலாக சில தவறுகளெல்லாம் செய்வாங்க, அவங்களால அப்படியெல்லாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது. அடுத்தது உடனே கல்லூரி பெண்கள் அப்படின்னு அதே மாதிரியான வார்த்தைகளை பேசுகிறோம். திரும்பவும் விசாரணைக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பவும் அதே மாதிரியான வார்த்தைகளை, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறான். இதையே தான் திருப்பி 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 ஒரே அந்த உடம்புல ரத்தம் தான் ஓடுதா சீழ் ஓடுதான்னு கேட்பாங்கல்ல, அப்படி ஒரு மானங்கெட்ட ஒரு உயிரினமா இங்க நல்ல பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு உலா வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு பின்னால் அந்த பெண்கள் எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நிற்கிறாங்கன்னே தெரியல. ஏண்டா ஒரு அளவு இல்லையா? எதிராளியா இருந்தா கூட ஒரு பெண்ணை எப்படி பேசுறது? பொதுவா இவன் சம்பந்தப்பட்ட பெண்ணை பேசல, வேற பொதுவா எல்லா பெண்களையும் பத்தி இந்த மாதிரி அருவருக்கத்தக்க அதில் பேசுறான் தான் அதுக்கு பொருள். பெண்களை பற்றின இவனுடைய பார்வை என்ன அப்படின்றது தான் அதனுடைய பொருள். இப்படி தன்னுடைய எதிராளிய சொல்றது கூட ஒரு பக்கம் சகிச்சுக்கலாம் அப்படின்னா, இவன் குழந்தைகள் உள்பட கல்லூரிக்கு செல்லும் மாணவிகள் உள்பட எல்லாரையுமே குறித்து அவன் பேசுறான். அப்படி ஒரு பார்வையை வச்சிருக்கான். இவனுக்கு பின்னால பெண்கள் கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லாம ஜடமா நிற்கிறாங்க. அவனுக்காக ஒரு பக்கம் ரொம்ப அழுது போராடி மாபெரும் தியாகி என்னமோ அவரை விசாரணைக்கு தான் கூட்டிட்டு போனாங்க. அவருக்கு எதுவும் மாவு கட்டு போடல, வேற எதுவும் பண்ணலை. ஆனால் இந்த பெண்கள் நடிக்கிற நடிப்பு இருக்குல்ல, சில இடங்கள்ல இந்த பாலியல் தொந்தரவு நடக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்களும் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அதில். அப்படி இந்த பெண்கள் வந்து இப்படி இவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இது என்ன வகையான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றவன் பொது வெளியில எப்படி பேசணும், தன் மேல தவறு இருந்தா கூட அந்த தவறை எப்படி பொது வழியில வெளிப்படுத்தி மறுக்கணும் அப்படின்றது கூட தெரியாத மிக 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 கீழ்த்தரமா ஒரு எந்த விதமான மனித நாகரிகத்துக்கும் கட்டுப்படாத ஒரு உடல் மொழியிலையும் வாய்மொழியிலையும் அவனுடைய வெளிப்பாடு இருக்குன்னா, இவனை நம்பி 8% ஓட்டு விழுது அப்படின்ற தைரியம். இவன் அடிக்கடி வந்து ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தியா அப்படின்னு கேட்பான். இவனுடைய அந்த வார்த்தை பயன்பாடுகள் இருக்குல்ல, இதை பார்த்தோம்னா அவன் தன்னைத்தானே ஏதாவது கேட்டுக்கிறானா அப்படி அடிக்கடி அப்படின்னு தான் தோணுது. இதை பற்றி நம்ம விரிவாக பேசணும்னாலும் நமக்கு நாக்கு கூசுது. ஆனால் ஒன்று, இவனை வச்சு ஒன்றிய அரசு தன்னுடைய சதி திட்டங்களை எல்லாம் மக்களிடம் போய் சேராத மாதிரி பார்த்துக்கிறாங்க. இந்த சத்தம் ஓவரா இருக்கு. ஊடகங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப இதுக்கே தங்களுடைய முழு சக்தியையும் செலவிட்டு ஒன்றிய அரசுக்கு ஆதரவா வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் நம்ம குற்றம் சாட்டணும். இவன் பண்ண பாலியல் வழக்கு இதை வந்து அவன் விடக்கூடாது அப்படின்னாலும் அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து திரும்ப திரும்ப அதை பேசுறது சரியில்லை. இங்க சமூக நீதியை சமாதி கட்டிட்டாங்களே, அதை பத்தி விவாதிக்கலாம். இங்க நமக்கு தேவையான நிதியை ஒன்றிய அரசு நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு நமக்கு திருப்பி கொடுக்க மறுக்குது. இது மிகப்பெரிய அநீதி. அவங்க என்ன இந்த நாட்டினுடைய முதலாளிகளா? அந்த முதலாளிகளுக்கு கப்பம் கட்டிட்டோம், நம்ம கை கட்டிட்டு வேலை செய்யணுமா அப்படின்ற சிந்தனையெல்லாம் மக்களிடம் போய் சேராம பாத்துக்கிறது தான் இந்த ஊடகங்களுடைய வேலையா? அதனால இந்த ஒன்றிய அரசனுடைய ஒரு வஞ்சனை இதை வந்து மக்களிடம் கொண்டு போகணும். அதை தடுத்து நமக்கு தேவையான மாநிலங்களுக்கு தேவையான உரிமைகளை நாம் மீட்டெடுக்கணும். கல்வியிலையும் சரி, நிதி பங்கீடுலையும் சரி, மற்ற சமூக நீதி விஷயங்கள்லையும் சரி, நமக்கு உரிய உரிமைகளை ஒன்றிய அரசு பறிக்கிறத நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோனுடைய முக்கிய நோக்கம். என்றாலும் நடுவில் இந்த குலைக்கிற நாய்களுடைய சத்தத்தை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அதை பற்றியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த சொறி நாய் சத்தத்தை கொஞ்சம் விலக்கி வைப்போம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.